Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மாத பலன். நம்ம வந்து பார்க்கறது ஆனி மாதம். தொடர்ச்சியா நம்ம வந்து தமிழ் மாத பலன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆங்கில மாத பலனுமே வரிசையா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதில் வந்து நட்சத்திர ரீதியாகவும் ஒவ்வொருத்தருக்கும் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அப்போ இந்த மாதக்கோள்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துருவோம். அதாவது ஆனி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பலனாகப்பட்டது ஆனி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நமக்கு கணக்கு. அதாவது 15/6/2024 சனிக்கிழமையிலிருந்து. அதாவது லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி. இந்த மிதுன லக்கணத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி இருக்கு. சூரியன் அங்கே இருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். அதே இடத்துல புதனும் அது ஆட்சி பலம் பெற்று அதுவும் வந்து அஸ்தமனம். ரெண்டுமே அஸ்தமனம். இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அப்போ அடுத்து வந்து சந்திரனும் கேதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில, சனி பகவான் வந்து காலபுருஷ தத்துவோடி 11வது வீடான கும்ப வீட்டில் இருக்கு ஆட்சி பலம் பெற்று. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று மேச வீடான முதல் வீட்டில் இருக்காரு. அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த மாதக்கோள்கள்லாம் எங்கெங்க இருக்கு, இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும், இந்த 12 ராசிக்கும். அதாவது வாஸ்து முதலாவது ஆனி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்துவே கிடையாது. இதுல வந்து 4 மாதங்கள் வாஸ்து இல்லை, 8 மாதங்கள் வாஸ்து இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் தெளிவா சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை முழுசா பாருங்க. 12 ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷனின் 5வது ராசி. இந்த 5 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாகவே ஒரு 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாத பலனாகப்பட்டது எப்படி இருக்கும்? வைகாசி மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல முகூர்த்த நாள் நிறையா. ஆனா அந்த ஆனி மாசத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல முகூர்த்த நாள்கள்லாம் இருக்கு. ஆனால் இந்த முகூர்த்த நாள் இருந்தாலுமே வளர்பிறை முகூர்த்தங்கள் இருக்கு, வாஸ்து அதெல்லாமே வந்து கிடையவே கிடையாது.
வாஸ்துனா என்ன? வீடு முகூர்த்தம் பண்றது, இந்த மாதிரி ஒரு சுப முகூர்த்தங்கள் எல்லாத்துக்குமே வாஸ்து கண்டிப்பா தேவை. இந்த வாஸ்து நாளையில முகூர்த்தம் பண்ணக்கூடிய வீடு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் பெண்டிங்கே ஆகாது. நல்லா சரசரன்னு போட்டு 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 வந்துடும். அப்போ இந்த வாஸ்துங்கிறது 4 மாதங்கள் வாஸ்து கிடையாது. அதாவது சூரிய பகவான் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 கட்டத்திலையுமே, அதாவது இந்த மூளை மூளை நோக்கி வந்து 4 கட்டத்திலையும் சூரிய பகவான் நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம் வாஸ்தே கிடையாது. வாஸ்து பகவான் கண் விழிக்கிறதே இல்லை. ஒரு கிரகத்தினுடைய அடிப்படையில ஒரு ஜனன ஜாதகம், விதி ஜாதகம் இப்ப நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே 100% பொருந்துமா? பொருந்தாது. ஒரு 25% தான் பொருந்தும், 50% பொருந்தும், 75 பொருந்தும். அவரவருடைய விதி அமைவை பொறுத்து. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு ராசி அப்படின்னா அதுக்கு பொதுவான விஷயம் மட்டும்தான். ஒருத்தருக்கு லாட்டரி சீட் அடிக்கிற அளவுக்கு யோகம் இருக்கும், ஒருத்தருக்கு அந்த லாட்டரி சீட்டு வாங்குறதுக்கு கூட காசு இருக்காது, அப்படி ஒரு நிலை இருக்கும். அப்ப ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்கு வந்து நடக்கக்கூடிய காலகட்டம் தான். அவரவருடைய வாழ்க்கையில அவரவருடைய முன்னோர்கள் அந்த ஜாதகர் என்னென்ன கர்ம வினைகள் இருந்துச்சோ அதனுடைய அடிப்படையில தான் வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தே தீரும். நீ நல்லதே செஞ்ச அப்படின்னா வாழ்க்கையில நல்லதே நடக்கும், கெட்டது செஞ்ச அப்படின்னா அதுக்கான பலன் தான் கிடைக்குமோ தவிர, என் வாழ்க்கையில இந்த வருஷத்துல வந்து நான் பிறந்ததுல இருந்தே என் வாழ்க்கையில நான் சந்தோஷத்தையே அனுபவிக்கல, ஏன் எனக்கு வந்து கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், லாட்ரி செட்லாம் அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, எனக்கு வந்து அடிக்கவே இல்லை, நான் நிறைய எடுத்துறேன், எனக்கு அடிக்கலைன்னு சொல்லி ஒருத்தர் கேட்கிறார். அதாவது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே 12 ராசிக்குமே பொதுவான பலன் தான். இந்த பொது பலன்ல உங்களுடைய விதி ஜாதகம், ஜனன ஜாதகம், நீங்க பிறக்கும் பொழுது ஜாதகத்தினுடைய அமைப்பு என்ன நிலையில இருக்கோ அந்த நிலையை வச்சுதான் ஒரு முடிவை எடுக்க முடியும். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதக விதியினுடைய அமைப்புல இந்த கிரகங்களுடைய அமைப்பு, இந்த பிரபஞ்சத்தினுடைய அமைப்பு, இந்த பஞ்சபூதத்தினுடைய தன்மை எந்த நிலையில இருக்கோ அந்த பஞ்சபூத தன்மையை கொண்டதுதான் பிரபஞ்சமே. இந்த பிரபஞ்சத்துல நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அடிமை தான்.
அது என்ன வழி நடத்துதோ அதுதான் நம்மளுடைய செயல்பாடு. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜோதிடம்ங்கிற ஒரு கலை உருவாயிருச்சு. இந்த உருவான கலையாகப்பட்டது இன்னைக்கு நம்ம அதை சித்தர் பெருமான்கள் நமக்கு உருவாக்குனாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் மனசுல இருக்கக்கூடியதோ இல்லை அடுத்தவங்கள்ட்ட இருக்கக்கூடியதோ அது என்ன பண்ணும் எப்படி அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சி பண்ணி கூடு விட்டு கூடு வாயக்கூடிய ஒரு வித்தைகள்லாம் கற்றுக்கிட்டு அதுல ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திச்சு அப்படி ஒரு ஜாதகங்கள் எழுதுனாங்க. ஆனா இந்த எழுதுன ஜாதகத்தை இன்னைக்கு நம்ம படிச்சு பலன் சொல்றதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்ப எழுதியிருந்தா எவ்வளோ பெரிய விஷயங்கள். அதிலும் இந்த 9 கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய், மற்ற கிரகங்கள், இந்த 9 கிரகமே நமக்கு நன்மையை தரும், தீமையை தரும். இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு உடல்ல அப்படி ஒரு தாக்கங்களை ஏற்படுத்தும். இதுதான் கரெக்டான கிரகங்கள். கண்டுபிடிச்சது எவ்வளவு பெரிய ஆளு இப்போ மனிதர்களா இருக்கணும், எப்படிப்பட்ட ஞானிகளா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜோதிட கலையானது இன்னைக்கு உங்களுடைய விதி ஜாதகத்துல அந்த அமைப்பு நல்லா இருக்கா, கெட்டு இருக்கா, கெட்டு போச்சா, லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது. இதே லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் செய்யாது. அதே இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல கிரகங்கள் பார்த்தாலுமே ஒரு பலனும் கிடையாது லக்னாதிபதி நல்லா இல்லை அப்படின்னா. சரி, இந்த புதன் அந்த ஸ்திர ராசி, இது ஸ்டாண்டர்டான ஒரு ராசி. சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. இந்த சூரிய பகவான் உங்களுக்காக லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில சுக்கிரனோட சேர்ந்து புதனோட சேர்ந்து அஸ்தமனம் பெறுவதனால ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய கண்டிப்பா இந்த சூரியன் அங்கே இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். சூரியனை மையமாக வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. சரி, இந்த தசாபுத்தி காலங்கள், இந்த விதி ஜாதகம் சொன்னோம்ல, விதி ஜாதகத்தை முதல்ல பாருங்க. அதுல நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சாரம், கிரகங்களுடைய அமைப்பு ஏதேனும் ஒரு வகையில் நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டங்கள் நஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை படும் பொழுது நல்லாவே இருந்துச்சு. உங்களுடைய பண வரவு செலவுகளாகட்டும், வெளியூர் வெளிப்பயணம் வரவு செலவுகளாகட்டும், எல்லாமே இன்னைக்கு கையை கடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்காக 10ஆம் இடம் என்பது குரு பகவான் இருந்து உங்களுடைய 5ஆம் இடம், உங்களுடைய 4ஆம் இடம் உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து இரண்டாம் இடம், உங்களுடைய நான்காம் இடம், ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை, இதுதான் நம்ம சொன்ன விஷயம். ஆனால் உங்களுடைய விதியினுடைய அமைப்புல நல்லா இருக்கா, கெட்டு போச்சா, கிரகங்களுடைய அமைப்பு நமக்கு சாதகமா இருக்கா, இதெல்லாம் பார்க்காம சொல்லவே முடியாது. ஒரு நிமிஷத்துல கூட ஒரு ஜாதகத்தினுடைய தலையெழுத்து மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மாற்றமே இருக்கும். ஒரு சில ஜாதகமெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்ரமாக இருக்கும், லக்கணாதிபதியே வக்ரமாக இருக்கும், ஒரு ராசிநாதன் வக்ரமாக இருக்கும், செவ்வாய் வக்ரமாக இருக்கும். இதெல்லாம் வக்ரமாச்சு அப்படின்னா அவனுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்? மந்தமான சூழ்நிலையே தான் இருக்கும். படிப்பு மற்ற விஷயங்கள் எதுவுமே கை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிடும். சரி, உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பதினால் குடும்பஸ்தானத்தில் இருந்து வந்த இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நல்ல சுமூகமாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாந்தி வந்து உங்களுடைய லக்கணத்திலேயே ரிஷபராசிலேயே இருக்கிறதுனால அந்த மாந்தியினுடைய தொடர்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும், உங்களுக்கு நல்ல விஷயத்தை பண்ணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்திர ராசி சூரியனை மையமாக வச்சு வணங்கினாலுமே இந்த வணங்க மாற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாருங்க, இந்த ஸ்திரம் அப்படிங்கிறது வந்து ஸ்டாண்டர்டுன்னு அர்த்தம். ஸ்டாண்டர்டாகவே நீங்கள் ஒரு விஷயங்கள் பண்ணாலும் இந்த 1ஆம் தேதியிலேருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறதுனால் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், உடல் நலக்குறைவுகள், மறைமுகமான வியாதிகள், இது எல்லாம் நல்ல முன்னேற்றத்திற்கு வந்து மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் ஆட்சி பலம், குரு பகவான் 8ஆம் இடத்துல ஆட்சி பலத்தில் இருக்காரு. ஒரு கிரகங்களுடைய அமைப்பு 10ல குரு, 10ல குருங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ல குரு இருந்தால் பதவியும் பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஆனால் உயர் பதவின்னு அதை விட ஒன்று கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். சரி, இதில் வந்து மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. மகம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய செயல்பாடு நல்லாவே இருக்கு. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர நட்சத்திரம், பூரம் என்பது 4 பாதம், மகம்ங்கிறது 4 பாதம், பூரம் 4 பாதம், சுக்கிரன் அதாவது வந்து உத்திரம், உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். அதுலேயும் வந்து அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% அவருடைய ஆட்சி பலத்திலேயே வலிமையாக இருக்கணும். ஆனால் புதனோடு சேர்ந்துருக்கிறதுனாலயே ஆட்சி பலம் தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இதை பொறுத்தவரை மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரத்துக்குமே மாற்றங்கள் வெவ்வேறு குணங்களாக இருந்தாலும் மாற்றங்கள் ஒன்றுதான். இதில் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இவரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதமாக இருக்கட்டும், இந்த ஆங்கில மாதமாக இருக்கட்டும், நடக்கக்கூடிய விஷயங்கள் இரண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றங்களை தர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஆங்கில மாதம் தமிழ் மாதம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 நாள் டிஃப்ரெண்ட்டில் வந்துடும். அந்த 15 நாள் 17 நாள் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கடைசி வரைக்குமே பாருங்கள், பார்த்து நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்கள் எதுவாக இருந்தாலுமே வாய்ப்புகள் நல்லதாக இருக்குது, பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.